ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபுல்லாக பார்த்துட்டோம் இல்லையா போன வீடியோவில். இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போது இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த லைன் வரைக்கும், சரிங்களா? இதை மட்டும் நம்ம பார்த்துருவோமா? உ எஹ் ஒஹ் தம் ரிஹ் உஹ் ரஜ் ஒன் ஃபிஷ். ஓகேவா? இது வரைக்கும் முடிஞ்சிச்சா? பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இது ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோமா? இப்போது இதுக்கு அடுத்தது இங்கே நேர்ந்து ஆரம்பிச்சு இங்கேருந்து, சரிங்களா? இதுலேருந்து பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நாலு நாலு எழுத்துக்கள். நம்ம தான் ஆல்ரெடி நாலு எழுத்துக்கள் படிச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் என்னென்னா நம்ம முன்னாடி படித்த அந்த நாலு எழுத்துக்களில் மேக்ஸிமம் நமக்கு வந்து என்ன வந்திருக்கு? ஒன்லி வந்து ஃபத்தஹ் படம், அதாவது ஜபர் இருக்கா, ஜபர் படம் தான் நம்ம பார்த்தோம், சரிங்களா? சிலர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா ஃபத்தஹ்ன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுதீங்க. ஆமாம், கரெக்டு தான். நம்ம வந்து இதை வந்து என்ன செஞ்சுருப்போம்னா ஃபத்தஹ் அப்படின்னு தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். எப்போம்னா நான் வந்து அலிமா பண்ணும்போது, முபல்லிகா பண்ணும்போது தான் என்னென்னாக்கா எனக்கு இதை ஃபத்தஹு அப்புறமா கஸ்ரு லம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நான் மதரசா சின்ன பிள்ளையில மதரசா ஓதுற காலத்தில் என்ன செஞ்சு கொடுத்தாங்கன்னா ஜபரு ஜேரு பேசு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போது நம்ம வந்து என்ன செஞ்சுருப்போம்னா மேக்ஸிமம் நம்ம வந்து மதரசாக்கு போயிருப்போம், சின்ன பிள்ளைங்கள மதரசாக்கு போயிருப்போம். ஆனால் என்னென்னா நிறைய பேர் முஅல்லி முபல்லிகா முஅல்லிமா பண்ணியிருக்க மாட்டோம், அப்படி தானே? அந்த இடத்துல நமக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, இதை ஃபத்தஹு கஸ்ரு லம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு இதை நான் வந்து ஃபத்தஹன்னு சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்படி இருக்கிறதுக்கு ஃபத்தஹன்னு சொல்லலாம், ஜபர்னு சொல்லலாம், ஓகேவா? நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்த பாடங்கள் ஃபத்தஹ வச்சு தான் நாலு எழுத்துக்கள் வந்து நம்ம படித்தோம், சரிங்களா? இப்போ அடுத்ததாக இப்போது நம்ம வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் என்ன செய்ய போகிறோம்னா நாலு எழுத்துக்களை ஃபத்தஹ வச்சு அடுத்ததாக வந்து கஸ்ரு வச்சு லம்ம வச்சு படிக்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இப்போது இந்த இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கஸ்ரு வச்சுருக்காங்க, ஓகேவா? அப்போது கஸ்ரு வச்சு எழுத்து எப்படி சொல்லணும்? கி. ம் இது என்னது? கி. இது ஷீனுக்கு மேலே இந்த இடத்துல வந்து ஷீன், ஷீனுக்கு சுக்குன்னு வச்சுருக்காங்க. அப்போ இதை எப்படி சொல்லணும்? இஷ், ஓகேவா? அப்போது கி இஷ், கிஷ் மீ இஷ் மிஷ், கிஷ் மிஷ், ஓகேவா? கிஷ் மிஷ் அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? இப்போ அடுத்ததா சர் த சர் த அப்படின்னு சொல்லணும். ம் பூ இர் புர் க புர் க ய புர் க. ம் புல் புல் பூ இல் புல் பூ இல் புல் புல் புல், ஓகேங்களா? ஹுத் ஹுத் ஹூ இது ஹுது ஹூ இது ஹுது ஹுது. தி இல் தில் ய தில் ய இர் தில் எர், ஓகேங்களா? உங்களுக்கு எழுத்து கூட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சொல்கிறேன் பாருங்கள். ம, அதாவது நம்ம வந்து இந்த எழுத்தை, ஓகேவா, இந்த எழுத்தை நம்ம தனியாக படிச்சிருக்கோம். ம் இது எப்படி சொல்லணும்? ம.
ஷீனுக்கு மேலே சுக்குன்னு வச்சா எப்படி சொல்லணும்? இஷ். ஓகேங்களா? அப்போ ராக்கு கீழே ஜேர் வச்சா ஜேர். ஓகேவா? கஸ்ரு கஸ்ரு வச்சா ரி. ம் ஆஃபுக்கு மேலே சுக்குன்னு வச்சா அது இக்கு. ஓகேங்களா? இப்போது இது என்ன சொல்லுவோம்? ம இஷ் மஷ் ம இஷ். இது அப்புறம் என்ன சேருங்க? மஷ். இங்கே என்ன சொல்லணும்? ரி. மஷ் ரி இக் மஷ் ரிக். ஓகேங்களா? மஷ் ரி மஷ்ரி இக் மஷ்ரிக். ஓகேங்களா? ம இக் மக் ரி மக் ரி இப் மக்ரிப். நம்ம வந்து கல்கலாவுடைய சட்டங்களை படிச்சிட்டோம். கல்கலாவுடைய எழுத்துக்களை வரும்போது நம்ம அதை என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். சரிங்களா? மக் ரிப் மக்ரிப். ஓகேங்களா? ம இன் மன் ஜி மன் ஜி இல் மன்சில். சரிங்களா? ஷ இப் ஷப் ந ஷப் ந இம் ஷப்னம். ம் இப்படி தான் நம்ம என்ன செய்யணும்? ஓதணும். அதாவது இது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு பேஜ் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாமா? இல்லை இந்த ஒரு இந்த ஒரு பேஜ் இந்த ஒரு பேஜ் ரெண்டு பேஜ், இந்த ரெண்டு பேஜுக்கு மட்டும் என்ன செய்றீங்கன்னா இந்த மாதிரி எழுத்துக்குட்டி எழுத்துக்குட்டி ஓதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன செய்யணும்? மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிக்கணும். வெளியே நம்ம சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? எழுத்து கூட்டாமல் சொல்லணும். இப்போது ம இன் மன் ஜி மன் ஜி இல் மன்சில். ஓகேங்களா? ஷ இப் ஷப் ந ஷப் ந இம் ஷப்னம். ம் இப்படின்னு சொல்லணும். ஹ இன் ஹன் த ஹன் த இக் ஹன் தக் ஹன் தக். அ இன் அன் ஜ அஞ்ச இன் அஞ்சன். என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? நீங்களும் நான் சொல்லித் தருவேன், நீங்கள் என்ன செய்யணும்? சேர்ந்து சேர்ந்து சொல்லுங்கள். இப்போ அடுத்து பார்ப்போமா? மு இஷ் முஷ் சொல்லுங்க. வெரி குட், மாஷா அல்லா. கி முஷ்கி இல் முஷ்கில். ம் கு இர் குர் த குர் த இஹ் குர் த. ஓகேங்களா? கி இஷ் கிஷ் ம கிஷ் ம இத் கிஷ்மத். த இக் தக் ய தக் ய இஹ் தக் ய. த இர் தர் ஜ தர் ஜ இன் தர்சன் தர்சன். ஓகேங்களா? கத் ரன். போக போக நம்ம என்ன செய்யணும்? எழுத்து கூட்டாமல் சொல்லி சொல்லி பார்க்கணும். கரெக்டாக வருதான்னு பாருங்கள். நான் ஃபுல்லாக சொல்லி தந்தது உங்களுக்கு. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அதை முதல்ல நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடியோ ப்ளே பண்ணுங்கள். அப்போ நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போது இது என்னது? கத் ரன் கத் ரன். ஹிது மத் ஹிது மத்.
ஹி இது ஹிது ம ஹிது ம இத் ஹிதுமத். இப்போ வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இப்போ அடுத்தது என்ன செய்றீங்க, இந்த வார்த்தையை நீங்களாக சொல்லி பாருங்கள். இப்போது சொல்லி பார்த்துட்டு இப்போ நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லித்தரேன். ஓகேவா? அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும் இது கரெக்டாக சொன்னீங்களா தப்பாக சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? மஸ்ஜித் மஸ்ஜித். ஓகேங்களா? கரெக்டாக சொல்லிட்டீங்களா? வெரி குட், கரெக்டாக சொன்னாங்க. மாஷா அல்லா, super super, very good, keep it up. கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா மஸ்ஜித். இப்போ அடுத்த வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்லி முடித்த பிறகு நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணுங்கள். ஓகேவா? இது என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நீங்களாவே கைபல்ல கை இப் கைபு ல இ கைபல்ல. ஓகேங்களா? இப்போ அடுத்தது இது சொல்லுங்கள் பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. பிஸ்தர். ம் இப்போ அடுத்தது இது சொல்லுங்கள். வெரி குட், நிஷ்தர். இப்போ இது சொல்லுங்கள். மாஷா அல்லா, எல்லாம் கரெக்ட் கரெக்டாக சொல்லிட்டு வரீங்களே. Very good very good. ஹிக்மத் ஹிக்மத். ஓகேங்களா? இது சொல்லுங்க. வெரி குட், ஜிஹ்லும் ஜிஹ்லும். ம் சத்லுஜ் சத்லுஜ். இது சொல்லுங்க. வெரி குட், மாஷா அல்லா. ருஹ்தக் ருஹ்தக். ம் ஷிக்ரம் ஷிக்ரம். ஓகேங்களா? ருஸ்தம் சொல்லுங்க. ருஸ்தம். இது சொல்லுங்க. வெரி குட், சுர்மஹ். ஓகேங்களா? சுர்மஹ். இது சொல்லுங்க. வெரி குட், மஜ்லிஸ் மஜ்லிஸ். இப்போ யாரெல்லாம் இந்த இடத்துல கரெக்டாக அந்த ஜீமு கல்கலாடு எழுத்தா, அப்போ இதை யாரெல்லாம் அசைச்சி ஓதுனீங்களோ அவங்க எல்லாருக்குமே வெரி குட், மாஷா அல்லா, சூப்பர். மஜ்லிஸ். ஓகேங்களா? மும்கின். இப்போ வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்குது, நம்ம இதை மட்டும் வேகமாக பார்த்துடலாமா? மும்கின் சொல்லிக்கிட்டேன்னா இப்போ அடுத்தது ஃபுர்ஸ்வத் ஃபுர்ஸ்வத் மெஹ்னத் ஹவுரத் பிஹ்தர் ஜப் தக் ஜப் தக் ஹம் சப் பஸ்கர் ருஹ்ஸ்வத் மத. இங்கே பாருங்க, நமக்கு வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. மத மது பினி பின் துமு தும் உஹு உஹ் இஹி இஹ் ஜில் ஜிலி லத் லத்த. ஓகேங்களா? இது வந்து நமக்கு கொஞ்சம் கரெக்டாக நம்ம ஓதுறோமா அப்படிங்கிறத வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கமாங்கிறதுக்காக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபையை கொண்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம், இன்றைக்கி இந்த பேஜ் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு என்ன செய்வோம், இந்த பேஜ் ஃபுல்லாக பார்க்கலாம். பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூ முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம டுவெண்ட்டி த்ரீ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போ இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாக்கா நம்ம வீடியோவை திருப்பி போட்டு பார்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்குமே ஃபுல்லாகவே நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம்.
இதுக்கு முன்னே உள்ள அதில் படங்கள்லாம் நம்ம அந்த மாதிரி சொல்லி தரல. என்ன காரணம்னா அது எல்லாமே சின்ன சின்ன லெசன் தான். இது கொஞ்சம் பெரிய பெரிய லெசனாக வரனால நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இது ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த பேஜ் பார்க்கலாம். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.